குரு தரிசனம் திருவாசகம் எல்லாரும் இந்த போர்டை பார்த்து பாடுவோம். ரொம்ப அற்புதமான பதிகம். பெருந்துறையில இருக்கக்கூடிய பெருமான் எந்த மாறுபாடும் இல்லாத பெருமான், அவனுடைய திருநாமத்தை பேசுவாருக்கு என்றுமே இன்பம்தான். துன்பம் துடைக்கக்கூடிய பெருமானாக இருக்கிறார். அதாவது நாம் அன்றாடம் செய்யக்கூடிய அந்த வினையானது மேலும் மேலும் வளர்ந்து பிறவிக்கு காரணமாக இல்லாமல் அந்த வினையெல்லாம் சமமாக்கி நம்ம எல்லாம் இந்த பிறவியிலிருந்து நீக்கக்கூடிய பெருமான் இந்த பெருந்துறையில இருக்கக்கூடிய பெருமான். அந்த பெருமான் என்ன செய்தார்னா, கணக்கில்லா திருக்கோலம் எங்க காட்டினாருன்னா இந்த கழுக்குன்றுல தான் வந்து மாணிக்க வாசகருக்கு காட்டுகிறார். முதல்ல திருப்பெருந்துறையில மாணிக்க வாசகர் ஆட்கொள்ளும் பொழுது அந்தணராக வந்து ஆட்கொண்ட பெருமான், அதன் பிறகு எங்கெங்கோ அந்த பெருமானை தேடி தேடி அவர் அந்த தரிசனத்தை கிடைக்கவில்லையே என்று மனக்கவலை கொண்டிருக்கின்ற பொழுதுதான் இந்த தலத்திற்கு மாணிக்கவாசகர் பெருமான் எழுந்தருளுகின்ற பொழுது இறைவன் அவருக்கு ஞானத்திலே கணக்கில்லாத திருக்கோலங்களை எல்லாம், அதாவது உள்குவார் உள்ளத்துள்ளே உள்குவார் தம்மை அப்படின்ற ஒரு அப்பர் சுவாமியுடைய வாக்கு போல மாணிக்கவாசக பெருமான் எப்படியெல்லாம் மனசுல சாமிய நினைத்தாரோ அப்படியெல்லாம் அந்த காட்சியை கொடுத்து அவரை மகிழ்வித்தார் என்பதுதான் இந்த பதியத்திலே நாம் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புத செய்தி. இந்த பதியத்தை நாம் ரொம்ப உருக்கத்தோட, பொதுவா மோகன ராகத்துல தான் பாடுவாங்க திருவாசகத்தை. அந்த மோகன ராகத்துல ஒரு முறை பாடி.